நம்ம வீடியோலயோ சோஷியல் மீடியாலோ கேம்பெயினிங் வந்து இப்போ ஆறு மணிக்கு அப்புறம் வந்து it is not allowed. Further நம்ம இந்த முறை எலெக்ஷன் கமிஷன்ல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் பூத்ஸ்ல வெப்காஸ்டிங் மூலமா நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். So out of three thousand ninety six பூத்ஸ்ல two thousand one பூத்ஸ்ல வந்து வெப் வெப் ஸ்ட்ரீமிங் இருக்க போகுது. So their constant monitoring will be there. Total seizures நம்ம பார்த்தோம்னா வேரியஸ் ஏஜென்சிஸ் நம்ம F S T, S S T plus all other nodal agencies சேர்த்து fifty nine crores fourteen lakhs seventy nine thousand details will be shared. இது வந்து வேரியஸ் ஏஜென்சிஸ் மூலமாகவும் எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி மூலமாகவும் சீஸ் பண்ணியிருக்கோம். பிற மக்களவை தேர்தல் முன்னிட்டு கடைசி நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்ம எண்ட் ஆஃப் போல்ல இருந்து எண்ணும் போது இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து நம்ம ஃபர்தர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நம்ம பிளேஸுக்கு வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம சைலண்ட் பீரியட்னு சொல்வோம். இந்த டைம்ல எந்த மீட்டிங்கோ ஓப்பன் கேம்பெயினோ அலௌடு கிடையாது. வெளியூர்ல இருந்து வந்த இந்த கான்ஸ்டிடுவன்சில வாக்காளர் இல்லாதவங்க வந்து பிரச்சாரத்துக்கு யார் யார் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த this the time for them to leave. அதுக்காக ஸ்பெஷல் நாங்கள் லா அண்ட் ஆர்டர் மீட்டிங் ஒன்று வச்சுட்டு we have given the instructions. எல்லா கல்யாண மண்டபம், லாட்ஜஸ் அண்ட் ஹோட்டல்ஸ் விசிட் பண்ணிட்டு random checking will be done. Further நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற F S T, S S T teams will all be functioning. அந்த teams also will concentrate on other district and other state registration vehicles and all our border checking இப்போ நம்ம இன்டென்சிஃபை பண்ண போறோம். இது இல்லாம நம்ம போலிங் ஸ்டேஷன் வெளியிலயும் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்குள்ள வந்து நம்ம எந்த ஒரு பார்ட்டியோட பூத்தும் இருக்கக்கூடாது. டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வெளியில ரெண்டு பேர் அவங்க அனுப்பிச்சிட்டு they can put up their facilitation center. Further நம்ம ஆட் கொடுக்கறதும் any ad in newspaper last two days வந்து ப்ரீ சர்டிஃபிகேஷன் பண்ணி தான் வாங்கணும். இந்த தகவல் வந்து நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோலேயோ சோஷியல் மீடியாலோ கேம்பெயினிங் வந்து இப்போ ஆறு மணிக்கு அப்புறம் வந்து it is not allowed. Further நம்ம போலிங் ப்ரிப்பரேஷன்ஸ்க்காக நம்ம டிஸ்ட்ரிக்ஸ்ல total three thousand ninety six polling stations are there. இது வந்து ம- நமக்கு மூணு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிஸ்ல வருது, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அண்ட் நீலகிரிஸ். எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்க்கும் basic minimum facility civil works வந்து ஏற்கனவே முடிச்சிருக்கோம். கடைசி பி மைனஸ் ஒன் நாளைக்கு வந்து further facilities like shade arrangement எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்லும் நம்ம ஷாமியானா போட போகிறோம். அவங்களுக்கு வந்து toilet availability, drinking water availability வந்து நம்ம என்ஷூர் பண்ண போகிறோம். மீண்டும் அடிஷ்னலாக இந்த முறை வந்து நம்ம கிளஸ்டர் பூத்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மோர் தேன் ஃபைவ் பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஃபர்தர் ஃபெசிலிட்டிஸாக இப்போ சம்மர் அதிகமாக இருக்கிறதுனால we are planning to arrange butter milk and water facility for for the convenience of the voters. அது இல்லாமல் டு என்கரேஜ் the voting இந்த முறை நம்ம கான்ஸ்டுவன்சிக்கு ஒரு இடம் வந்து மாடல் போலிங் பூத்தாகவும் ஒரு இடம் ஆல் உமன் போலிங் பூத்தாகவும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மாடல் போலிங் பூத் இந்த முறை நம்ம தீம் வந்து சஸ்டைனபிலிட்டி அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லினஸ்ன்ற தீம்ல they will all be wearing the native fabrics. நம்ம கோயம்புத்தூருக்கு சொந்தமான காட்டன் சாரீஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சாப்ளிங் கொடுக்கறதுக்கு, நம்ம ட்ரீ சாப்ளிங் கொடுக்கறதுக்கான ஒரு இது பண்றோம். நம்ம தீம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஓட்டருங்கிற தீம்ல we want to encourage all the voters who come there just as an additional attractiveness இந்த மாடல் பூத்ஸ்ல நம்ம பண்ண போறோம். சிமிலர்லி ஆல் உமன் போலிங் பூத்லயும் டு அட்ராக்ட் அங்கே rangoli and further additional attractions will be there. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ண போறோன்ற லிஸ்ட் வந்து நாங்கள் தரோம். ஃபர்தர் நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு ஈச் லொகேஷனுக்கு ஒரு வீல் சேர், அடிஷ்னலி ஒரே இடத்துல கிளஸ்டர் பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு additional wheel chair along with volunteers நம்ம அரேஞ்ச் பண்றோம். More than five polling booths இருக்கிற இடத்துல நம்ம கிரெஷ் ஃபெசிலிட்டி ஆல்சோ, நம்ம ஆங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் எல்லாமே போலிங் டியூட்டியில் இருக்கிறதுனால பிரைவேட் கிண்டர் கார்டன் ஸ்கூல்ஸ்ல நம்ம கோஆர்டினேட் பண்ணிட்டு வாலண்டரி பேசிஸ்ல we are organising creche facility. அதுவுமே வந்து இந்த முறை நம்ம அடிஷ்னலாக நம்ம ஆர்கனைஸ் பண்ண போறோம். இந்த முறை ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப்ஸ் வந்து more than ninety percent distribute பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல சேலஞ்ச் என்ன இருந்ததுன்னா வெளியூருக்கு போயிருக்காங்க, ஓட்டிங் டைம்ல தான் வருவாங்கன்ற இன்ஃபர்மேஷன் வந்தது. அவங்களுக்குமே B L Os are available today and tomorrow. யார் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாலும் they are distributing. Further நம்ம அந்த மாதிரி வாங்க முடியல, ஏதாவது வெளியூர்ல இருக்க இருக்கிறாங்க, கடைசி நேரத்துல தான் வருவாங்கன்னா one nine five zero number call பண்ணிட்டு அவங்களோட பார்ட் நம்பர் எங்க இருக்கு, பூத் நம்பர் டீடைல்ஸ் வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். சிமிலர்லி ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் மூலமாகவும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இந்த முறை நம்ம ஓட்டர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு பல்வேறு நம்ம இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். ஃபர்தர் ப்ரீவியஸ் எலெக்ஷன்ல sixty percent two thousand nineteen எலெக்ஷன்ல சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு பிலோ இருக்கிற ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கிற பூத்ஸ்ல ஸ்பெசிஃபிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ஒரு invitation from district election officer நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அப்படியே ஒரு பிளெஜ் டேக்கிங், நாங்கள் கண்டிப்பாக ஓட் போடுவோங்கிற ஒரு பிளெஜ் டேக்கிங்ல நம்ம எல்லாத்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கோம். So these are the initiatives we are taking. Further நம்ம இந்த முறை எலெக்ஷன் கமிஷன்ல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் பூத்ஸ்ல வெப்காஸ்டிங் மூலமா நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். So out of three thousand ninety six பூத்ஸ்ல two thousand one பூத்ஸ்ல வந்து வெப் வெப் ஸ்ட்ரீமிங் இருக்க போது. So their constant monitoring will be there. In addition police deployment வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் போலீஸ் சைட்ல இருந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வல்னரபிள் பூத்ஸ் அண்ட் கிளஸ்டர் பூத்ஸ்ல லொகேஷனுக்கு ஒரு half a company half a section of சிஏபிஎஃப்க்கும் அங்கே வந்து டிப்ளாய்டாக இருக்கும். ஃபர்தர் ஆல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம ரிசப்ஷன் சென்டர், நம்ம கவுண்டிங் சென்டர் வந்து கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சிக்கு ஜிசிடியில் இருக்க போகுது. சிமிலர்லி நம்ம பொள்ளாச்சியில் மகாலிங்கம் காலேஜில். So all arrangements are done there. Further police deployment அங்கே பிளான் பண்ணியிருக்கோம். So all pre preparations for free and fair conduct of election are going to happen. Last two three டேஸில் all existing teams F S T, S S Ts are going to be active. தேவைப்படுற இடத்துல we are also having teams on stand by. We are constantly monitoring the complaints which are coming, both நம்ம டெலிஃபோன்லேயும் வருது, சிவிஜில் ஆப்லேயும் வருது. அண்ட் ஃபர்தர் அப்சர்வர்ஸோட கான்டாக்ட் நம்பர்ஸ் நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். We are getting few complaints from there also. Every complaint, எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் அது இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு we are take it to the logical conclusion. இப்போ வரை எம்சிசி வயலேஷனுக்கு மட்டும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல அரௌண்ட் ஒரு sixty one F I Rs have been filed.
Total seizures நம்ம பார்த்தோம்னா வேரியஸ் ஏஜென்சிஸ் நம்ம F S T, S S T plus all other nodal agencies சேர்த்து fifty nine crores fourteen lakhs seventy nine thousand. Details will be shared. இது வந்து வேரியஸ் ஏஜென்சிஸ் மூலமாகவும் எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி மூலமாகவும் சீஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் we encourage people, நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து சிவிஜில்ல போட்டால் வெரி கன்வீனியண்ட்டாக இருக்கும். சிவிஜில்ல வர கம்ப்ளைண்ட்லையும் wherever there are specific information, ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷனில் I T raid could be conducted and few seizures were done. Some specific இதில் வந்து F I R could be filed. So we we encourage எல்லாரும் வந்து இந்த சிவிஜில் சரியாக பயன்படுத்திட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். We are all on vigil. நம்ம எல்லா pre preparations for the poll நம்ம நடத்திருக்கோம். We are ready to face the poll. நம்ம மக்களுக்கு வேண்டுகோள் என்னன்னா, கண்டிப்பா அனைவரும் வந்து பத்தொன்பதாம் தேதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற அனைவரும் வந்து ஓட்டு போடுற மாதிரி நாங்க கேட்டுக்கொள்கிறோம். டீட்டெயில்ஸ் இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படுற புக்லெட்லயும் இதோட டீட்டெயில்ஸ் இருக்கு. போஸ்டல் பேலட்னு சொல்றது இப்போ ரெண்டு வகையான இது. ஒன்று வந்து eighty five plus and P W D மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வீடு வீடா போய் வாங்கின ஓட்டு. அதுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு பேருக்கு வந்து கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சில இப்போ ஒரே வாக்கு வாங்கியிருக்கோம். பொள்ளாச்சி கான்ஸ்டுவன்சில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தொன்னு பேருக்கு வந்து வாங்கியிருக்கோம். இது இல்லாம இன்னொரு கேட்டகரி வந்து நம்ம போலிங் டியூட்டியில் இருக்கிறவங்க, அதுல பாதி பேருக்கு வந்து சேம் கான்ஸ்டுவன்சி சேம் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சில அவங்க டியூட்டி வந்ததுனால அவங்களுக்கு இடி நம்ம எலெக்ஷன் டியூட்டி சர்டிபிகேட் இடிசி கொடுப்போம். இப்போ வரை இஷ்யூ பண்ண சர்டிபிகேட்ஸ் வந்து ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு. இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ ஃபைனலா நம்ம டிரான்ஸ்போர்ட் நோடல் ஆஃபீஸர் வந்து யார் யார் டிரைவர்ஸ் போவாங்க அந்த செக்டர் வண்டிக்கும் இவிஎம் கொண்டு போற வண்டிக்கும் யார் டிரைவர்ஸ் போவாங்க அவங்களுக்கும் இடிசி எலிஜிபிள் இருந்தால் அவங்களுக்கு கொடுப்போம். அது ஒரு சின்ன அடிஷன் இதுல நடக்கும். ரெண்டாவது போலிங் பர்சனல். இந்த போலிங் பர்சனலுக்கு இருக்கிற ஃபெசிலிட்டேஷன் சென்டர் வந்து ELECTION COMMISION நார்ம் படி பி மைனஸ் ஒன் டேட் வரை வரை செயல்படும். ஸோ நாளைக்கு அதுக்கான ஃபைனல் டேட். இப்போ வரை நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டு போட்டவங்க போலீஸ் பர்சனல் வந்து ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு, போலிங் பர்சனல் வந்து நாலாயிரத்தி முந்நூத்தி ரெண்டு. ஆனா இவங்க வந்து எல்லா கான்ஸ்டியூன்சியும் சேர்த்து இருப்பாங்க. இதுக்கான எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கும். ஒரு எக்ஸ்சேஞ்ச் இன்னைக்கு திருச்சியில நடந்துட்டு இருக்கு. நம்ம இங்க ஓட்டு போட்டு அவங்க ஓட்டு வெளியில இருந்தா நம்ம நோடல் ஆபீசர் அங்கே போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம ஓட்டர் வெளி மாவட்டத்துல தேர்தல் பணிக்காக வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஓட்டு போட்ட பேலட் பேப்பர் நம்ம வாங்கிடுவோம். இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பதினெட்டாம் தேதி வரை அவங்க ஓட்டு போடலாம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. இந்த நம்பர் வந்து கான்ஸ்டியூன்சி வைஸா ஃபைனல் ஆகும். ஆனா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பல்வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தோம். நம்ம வந்து அந்த ட்ரைனிங் அன்னைக்கு மட்டும்தான் போடணும்னு நம்ம இல்லை. அதுக்கப்புறம் ஏஆர்ஓ ஆஃபீஸ்ல ஃபெசிலிட்டேஷன் சென்டர் இருந்தது. இன்னைக்கு நாளைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா ஹெச்ஓடிஸ்க்கும் நம்ம சொல்லியிருக்கோம், அவங்க ஸ்டாஃப் யார் யார் தேர்தல் பணியில் இருக்காங்களோ அவங்க டைமுக்கு அவங்க ஃபார்ம் டுவெல் கொடுத்தாங்கன்னா அவங்க எல்லாம் நம்ம பேலட் இஷ்யூ பண்ணியிருக்கோம். யார் யாருக்கு பேலட் இஷ்யூ பண்ணியிருக்கோம் ஓட்டு போடாம இருக்காங்க அவங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த பேலட் வந்து நம்ம கையில தான் இருக்கும். இந்த முறை வந்து போஸ்ட்ல அவங்க அனுப்ப முடியாது. ELECTION COMMISION புது நார்ம்ஸ் படி எல்லா போலிங் ஸ்டாஃப் வந்து இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ல மட்டும்தான் பேலட் பேப்பர் வாங்கிட்டு ஓட்டு போட முடியும். அது நாங்கள் வாங்கிட்டு சம்பந்தப்பட்ட ஆர்ஓக்கு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். யார் யார் இன்னும் போடாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிட்டோம். இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு ஈவினிங் வரை அவங்க இதுல வந்து பயன்படுத்திட்டு ஓட்டு போடலாம்.
ரோடு வசதி இல்லாத மலைவாழ் கிராமத்துக்கு ஏதாவது வாகன வசதி
கண்டிப்பா நம்ம ட்ரைபல் இது வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணிடுவோம். இந்த முறையும் நாங்க கான்ஸ்டியூன்சி வைஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் ட்ரைபல் வில்லேஜஸ். அந்த ட்ரைபல் வில்லேஜஸ் நீங்க பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துல நம்ம ஒரு ரெண்டு பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கவுண்டம்பாளையம் இதுல வந்து இந்த பாலமலை அந்த ஏரியால ஒரு அஞ்சு ஜீப்பு. நம்ம தொண்டாமுத்தூர்ல எதுவும் ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட் வரல. கிணத்து கடவுல ஒரு ரெண்டு பஸ்ஸு, வால்பாறையில ஏழு பஸ். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ட்ரைபல் ஹேபிடேஷன்ஸ்க்காக நம்ம வனத்துறையோட இணைந்து நம்ம ஏற்பாடு பண்ணிடுவோம். எல்லா ஏற்பாடுகள் வந்து இதுக்காக பண்ணியிருக்கோம்.
புறநகர் பகுதியில் பதட்டமான வாக்குச்சாவடி ஏதாவது கண்டறிஞ்சிருக்கோமா?
சார், நக்சல் பாது நக்சல் தொந்தரவு இருக்கிற மாதிரி ஐடென்டிஃபிகேஷன்
ஆமா ஆமா
அங்க என்ன பாதுகாப்பு?
புறநகர் பகுதி.
எல்லா பக்கமே பதற்றமான வாக்குச்சாவடி. நம்ம பதற்றமான வாக்குச்சாவடி வந்து நம்ம ஒரு ஃபர்தர் ப்ரிகாஷனுக்காக தான் பண்ணியிருக்கோம். நமக்கு வயலன்ஸ்ன்னு பார்த்தாலுமே அல்லது யாராவது தொந்தரவுனால ஓட்டு போட முடியலன்ற டேட்டா வந்து லாஸ்ட் த்ரீ ஃபோர் எலெக்ஷன்ஸ்ல அந்த மாதிரி எங்கேயும் நடக்கல. நம்ம ஃபர்தர் ப்ரிகாஷனுக்காக பண்ணியிருக்கோம். எல்லா பக்கமுமே நம்ம பதற்றமான வாக்குச்சாவடின்னு ஐடென்டிஃபை பண்ணாலே அங்கே ஹாஃப் இது செக்ஷன் ஆஃப் சிஏபிஎஃப் ஒரு மூணு பேர் அதுல வருவாங்க. Central armed police force. Webcasting கண்டிப்பா இருக்கும். பதற்றமான வாக்குச்சாவடியில் ரெண்டு வெப்காஸ்டிங் வந்து இருக்கும். லொகேஷனுக்கு ஒரு மைக்ரோ அப்சர்வர், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய சூட்டபிள் கிரேட் இருக்கிற ஆஃபீஸர்ஸ், அவங்க வந்து டைரக்டா ஜெனரல் அப்சர்வருக்கு மட்டும் தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு ட்ரைனிங் நடத்தி ஜெனரல் அப்சர்வர் ஒரு பிரீஃபிங்கும் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபைவ் தேர்ட்டிக்கு அங்கே ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கோம். நம்ம மாக் போல் ஆரம்பிக்கிற வேலையிலேருந்து அவங்க அங்கே தான் இருந்துட்டு போலிங் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பி ஜெனரல் அப்சர்வருக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அடுத்த நாள் நம்ம ஸ்க்ரூட்டினி அப்பவும் அவங்க அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ ஒரு மூணு வகையான அதுக்கான பாதுகாப்பு. ஒன்று வந்து சென்ட்ரல் ஆர்ம்ட் போலீஸ் ஃபோர்ஸ் அங்கே டிப்ளாய்மெண்ட் இருக்கும், வெப் ஸ்ட்ரீமிங் நடக்கும், மைக்ரோ அப்சர்வர் அங்கே டிப்ளாய்டாக இருப்பாங்க. ஆனாலும் நம்ம இது ஃபர்தர் ப்ரிகாஷனுக்காக பண்ணியிருக்கோம் தவிர நம்ம த்ரெட் பர்செப்ஷன் வந்து நம்ம வல்னரபிள் இருந்தாலும் எங்களோட பர்செப்ஷன்லாம் ஹை இல்லை. ஆனால் all precautionary measures are taken. நம்ம இபிக்கு ஆல்ரெடி அட்ரஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தடையில்லா மின்சார வசதி கொடுக்க சொல்லி. அடிப்படை வசதிகள் இந்த முறை ஒவ்வொரு அந்த மோஸ்ட்லி நம்ம ஐடென்டிஃபை பண்ணது எல்லாமே ஸ்கூல் பில்டிங்ஸ் தான். அதுக்கான மெயின்டைனிங் டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடி, லோக்கல் பாடினா ரூரல் ஊரக வளர்ச்சித்துறை வரும், அர்பன்ல முனிசிபாலிட்டி மற்றும் மாநகராட்சி, அவங்கள வச்சுட்டு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் என்ஷூர் பண்ணியிருக்கோம். ஒரு முறை வந்து ஏஆர்ஓஸ் எல்லாமே விசிட் பண்ணியிருக்காங்க, அவங்க நீட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. பதினஞ்சாம் தேதி வந்து திரும்பி செக்டர் ஆஃபீஸர் ஒரு பத்து பன்னெண்டு வாக்குச்சாவடிக்கு ஒரு ஜோனல் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்துட்டு லாஸ்ட் மூமெண்ட்ல என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு அதுவும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே அந்தந்த லோக்கல் பாடிஸ் அந்த ஸ்கூல்ல மெயின்டைன் பண்ணக்கூடிய துறை மூலமா பண்ணிட்டு இருக்கோம். ஷேட் அரேஞ்ச்மெண்ட், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இந்த முறை ஸ்பெஷல் ஃபோக்கஸ் நான் சொல்ல மாதிரி இந்த அர்பன் ஏரியாஸ்ல கிளஸ்டர் பூத்ஸ்ல பொதுமக்களுக்கு அது அதிகமாக அங்கே வசதிகள் பண்றதுக்கான ஏற்பாடு வந்து நம்ம பண்ணுவோம்.
சார், வாக்காளர்களுக்கு பணம் வழங்குவது தொடர்பாக ஏதாவது கம்ப்ளைண்ட்
ஜாதி ரீதியா
இரவு நேரங்கள்ல பணப்பட்டுவாடா நடக்குது.
கம்ப்ளைண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம கம்ப்ளைண்ட் வந்த உடனே நம்ம எஃப்எஸ்டி அனுப்புறோம். நான் சொல்றபடி அந்த சிக்ஸ்டி ஒன் எஃப்ஐஆர்ஸ்ல இது எல்லா எல்லா எஃப்ஐஆர்ஸுமே இருக்கு. எங்கெங்க வந்து இந்த அஃபென்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் நான் காக்னிசபிள் அஃபென்ஸ். அதுல நம்ம முதல்ல நம்ம எவிடன்ஸ் வாங்கிட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அது ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் வந்து ஃபைல் செய்யப்படும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்த உடனே போயிட்டு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு எஃப்எஸ்டி அங்கே பார்த்து எவிடன்ஸ் கேதர் பண்ணி முதல்ல கிரைம் நம்பர் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வாங்கிட்டு we are following through. அந்த கம்ப்ளைண்ட் வந்த உடனே அது ஃபாலோ அப் இல்லாம நம்ம வைக்கிறது இல்லை. எங்கெங்க ஜென்யூன் கம்ப்ளைண்ட் வருதோ அது ஃபுல்லா ஃபாலோ த்ரூ பண்ணி வழக்கு பதிவு வரை நம்ம அது லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு கொண்டு போறோம்.
ஐடி பறிமுதல் ஆயிருக்கு. அது எவ்வளவு பறிமுதல்?
என்னென்ன
வருமான வரித்துறை
நம்ம நோடல் இந்த ஏஜென்சி வைஸா பிரேக்கப் இருக்கு. எந்தெந்த ஏஜென்சி எவ்வளோ பறிமுதல் பண்ணிருக்காங்கன்னா அது ஷேர் பண்ணிடும்.
இல்லை, எனக்கு ஐடி ரைடு
ஆமா ஆமா, அதுல தனித்தனி டிபார்ட்மெண்ட் வைஸா இருக்கு. ஸோ ஐடில எவ்வளோ பறிமுதல் பண்ணிருக்காங்கன்னு டோட்டல் நம்பர் அதுல வந்துடும். அது ஷேர்
பணப்பட்டுவாடா வழக்குகள் மட்டும் எவ்வளவு?
பணம் பட்டுவாடா வழக்கு அதோட பிரேக்கப் கொடுத்துரும். ஓவராலா சிக்ஸ்டி ஒன் கேசஸ் இருக்கு. அதுல வந்து எல்லா எம்சிசி வயலேஷன் வரும், இந்த இன்டியூஸ்மெண்ட்ஸ் டு ஓட்டர் வயலேஷன் வரும். பிரேக்கப்போட ஷேர் பண்ணிடும்.
இன்னைக்கு பொலிட்டிக்கல் கேம்பெயின், நாளைக்கு ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டியோ கேண்டிடேட்டோ இல்லை வேற யாராவது வந்து தனிப்பட்ட முறையில் பிரிண்ட் மீடியா இல்லாட்டி பேட்டி கொடுக்கலாமா? ஆட் கொடுக்கலாமா?
கொடுக்கக்கூடாது, அதான் நான் சொல்லியிருக்கேன். பிரிண்ட் மீடியால ப்ரீ போல் டே போல் டே அன்னைக்கு ஏதாவது கொடுக்கணும்னா அது எம்சிஎம்சியோட ப்ரீ சர்டிஃபிகேஷனோட கொடுக்கலாம். ஆனா டிஜிட்டல்லையும் நம்ம டிவிலையும் பேண்டன் தான் நம்ம ELECTION COMMISSION ரூல்ஸ்ல சொல்லியிருக்கேன்.
அட்வர்டைஸ்மெண்ட்.
ம் எலெக்ஷன் டியூட்டி நாளைக்கு வந்து பி மைனஸ் ஒன் டேட்ல, இப்போ இன்னைக்கு வந்து ஃபைனல் ரேண்டமைசேஷன் முடிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு தான், ஆனால் அவங்க கைக்கு ஆர்டர் போகாது. ரேண்டமைசேஷன் முடிச்சுட்டு ஒரு சீல்டு கவர்ஸ்ல அவங்களோட ஆர்டர்ஸ் இருக்கும். பி மைனஸ் ஒன் டேட் நாளைக்கு காலையில அவங்க எல்லாத்துக்குமே ஒரு இடத்துக்கு வர சொல்லி, அது ஆன் டிமாண்ட் ட்ரைனிங்னு சொல்லுவோம். யாருக்காவது ஒரு மூணு முறை நம்ம ட்ரைனிங் நடத்திருக்கோம். ஆனாலும் யார் யார் விரும்புறாங்களோ அவங்களுக்கு திரும்ப ஒரு முறை ட்ரைனிங்காக அங்கே அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அந்த ட்ரைனிங்ல தான் வீடியோகிராஃப்குள்ள அந்த சீல் நம்ம ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு அந்த ட்ரைனிங் ஆர்டர் கொடுப்போம். நாளைக்கு அவங்களும் போலிங் ஸ்டேஷன் ரீச் ஆகணும். இவிஎம் மற்றும் போலிங் மெட்டீரியல் இதோட செக்டர் ஆஃபீஸர்ஸும் அந்தந்த போலிங் ஸ்டேஷன்ல அது டெலிவரி பண்ணுவாங்க. அங்கேயே அந்த போலிங் பர்சனல் வந்து அந்த ஹேண்ட் ஓவர் வாங்கிடுவாங்க.
எலெக்ஷன் வயலேஷன் ரிலேட்டடாக கேண்டிடேட்ஸ் மேலே என்னென்ன எவ்வளோ வழக்கு வந்து பதிவு பண்ணிருக்காங்க, எந்தெந்த கேண்டிடேட்ஸ்
அதான் நான் இப்போ சொல்லியிருக்கேன், இப்போதான் சிக்ஸ்டி ஒன்னு சொல்லியிருக்கேன். அதை டீட்டெயில் பிரேக்கப் வந்து கொடுத்து டீட்டெயில்ஸோட கொடுத்துருவோம், யார் யார் மேல என்ன வழக்குன்னு சொல்லி.
கேண்டிடேட்ஸ் மேலே?
So schools complain of uh, damage to walls and their property uh, post.
Yes yes
So has any measures been taken or any fund Allotted for
Yes, so ஒரு சில பேசிக் போஸ்டர்ஸ் வந்து நாங்கள் ஒட்டிதான் ஆகணும். Those are the instructions. என்னன்னா நம்ம ஓட்டர்ஸோட அவேர்னஸ்க்கு அவங்களுக்கு தகவல் சொல்றதுக்கு என்னென்ன ஸ்டிக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களோ அது ஸ்டிக் பண்ணி தான் ஆகணும். Will make sure இந்த முறை அஹ், அந்தந்த லோக்கல் பாடிஸ் வச்சுட்டு ஒன்ஸ் அந்த போலிங் முடிச்ச உடனே பேசிக் சானிடேஷன் நம்ம எப்படியும் பண்றோம். அதோட சேர்த்து ஏதாவது இந்த மாதிரி டேமேஜ் ஆச்சுன்னா அது திரும்பி ரெக்டிஃபை பண்ணுறதுக்கும் will take steps.
ஒரு request.
Yes,
Polling day அன்னைக்கு வந்து நம்பர் இதில் இன்ஃபர்மேஷன் பேக்கப் கரெக்டாக இருக்கும், percentage சொல்லுவேன்.
என்ன percentage of polling percentage?
Polling percentage, okay. இதுல தி- அஹ் நம்ம என்னென்ன கமிஷனுக்கு ரிப்போர்ட் பண்றோமோ அது கொடுத்துருவோம். ஆனா அஹ் எல்லாத்தோட தகவலுக்கு நம்ம ஆர்லி வர க- இது வந்து டென்டேட்டிவ் நம்பர்ஸா இருக்கும். ஃபைனலா அந்த க்ளோஸ் பண்ணி அந்த செவன்டீன் எஸ்சி ஃபார்ம் எல்லாம் வந்து ரீகன்சைல் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனல் நம்பர் வரும். எது எது வந்து நம்ம கமிஷனுக்கு ஷேர் பண்றோமோ அது அதே வந்து ப்ரெஸ்க்கும் ஷேர் பண்றதுக்கு will take measures.
மாநகராட்சி பகுதிகளிலே இப்ப அந்த யானை நடமாட்டம்ங்கிறது அதிகமா இருக்கு. போலிங் அன்னைக்கு ஏர்லி மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிறதுனால அந்த இடத்துல நம்ம முக்கியமா ஏதாவது கவனம் செலுத்தணும்.
நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி யானைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல. We will get watchers. நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் வாட்சர்ஸ் அன்னைக்கு அஹ், நம்ம டிப்ளாய் பண்ணிட்டு அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் வந்து எடுத்தோம். மாதிரி தனியார் ஃபாரஸ்ட் நம்ம ஹேபிடேஷன்ஸ் டேட்டா இருக்கு. நம்ம வால்பாறையில் எடுத்தோம்னா அந்த ஹில் ஏரியால சிக்ஸ்டி எயிட் பூத் இருக்கு. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள பூத் இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கங்க இருக்கிற செட்டில்மெண்ட்ஸ்ல தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு செட்டில்மெண்ட்ஸ்லயும் அங்க பிரைமரி ஸ்கூல் இருக்கும், அங்கே வந்து நமக்கு பூத் இருக்கு. பட் அது வந்து it will only cater to their own habitation. O
election campaign அப்போ ரூட் காலில் வந்து.
இல்ல, இப்போ வயலேஷன்ஸ் எது வந்தாலும் அதுக்கான ப்ரொவிஷன் ஒரு சட்டம் சட்ட ரீதியா என்னென்ன ஆக்ஷன் இருக்கோ அது வந்து எடுக்கப்படும். ப்ரிவென்டிவ்க்கு நம்ம ஏற்கனவே பொலிட்டிக்கல் பார்ட்டி ஏஜென்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சென்சிடைசேஷன் பண்ணியிருக்கோம். இந்த லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான ரூல்ஸ் என்ன, போல் டே ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு we have sensitized all the chief agents of candidates and we we appeal to all of them to abide by the law, and எது ஏதாவது வயலேஷன் இருந்தால் கண்டிப்பாக ஆஸ் பர் லா வந்து நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். ஓகே.